கிளாஸ் அட்டன் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக நீண்ட நாளாக நான் வந்து பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன். அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த தீதும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நாம தான் அது காரணன்றாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரியான நமக்கு துன்பம் வரும்போது அதுக்கு என்னதான் சொல்யூஷன்? அந்த துன்பத்தை நம்ம கடந்து வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் டெய்லி பிரபஞ்சத்தை நோக்கி கேட்டுகிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கு எனக்கு இந்த flower மெடிசன், இந்த malar maruthuvam படித்ததில் நிறைய என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சது. நிறைய விஷயங்கள் என்னுடைய பல கேள்விகளுக்கு ஆன்சர் வந்து இந்த 5 டேஸில் கிடைச்சது. என்னுடைய இத்தனை எனக்கு இப்போ ஆக்சுவலாக 56 வயசு ஆகுது. இந்த வயசுக்குள்ளே நான் பெறாத ஒரு அனுபவத்தை இந்த 5 நாளில் பெற்றேன். நான் வந்து ஒவ்வொரு தடவையும் நான் பல ஆண்டுகளாக நான் கேட்டுட்டு இருந்த கேள்விகளுக்கு எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இந்த 5 நாளில் கிடைச்சது. ஸோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் இந்த பூமியிலே உண்டு, பிரச்சனைக்கான தீர்வும் உண்டு. அந்த தீர்வு வந்து malar மருத்துவத்தில் இருக்குது அப்படின்றத நான் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக நான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மலர்களுக்கும் இப்போ எனக்கு ஆக்சுவலாக கிளாஸ் முடிஞ்ச நாள்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லா மலர்களுக்கும் நான் நன்றி சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அது மாதிரி மலர்களுக்கு நன்றி சொல்கிறதுனால என்னுடைய உள்ளுணர்வில் அப்படி ஒரு சந்தோஷம் வருது மலரை வணங்கும்போது. இந்த உலகத்தில் அத்தனை மலர்களுக்கும் மானசீகமாக ஒரு வணக்கத்தை தெரிவித்து ஒரு நன்றியை தெரிவிக்கும்போது அப்படி ஒரு பேரானந்தம் அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து அப்படியே வெளியே பொங்கி வருது. இதை வந்து ஆக்சுவலாக வார்த்தைகளால் சொல்ல முடியலை. malar நம்மளோட இப்படி ஒன்றுதா, இந்த பிரபஞ்ச சக்திக்கும் மலருக்கும் நமக்கும் இடையில இப்படி ஒரு கனெக்ஷனா அப்படின்னு நினச்சி நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த malar maruthuvam ஆக்சுவலாக எனக்கு malar மருத்துவன்ற வார்த்தையை நான் இது வரைக்கும் இந்த என்னுடைய இந்த வயசுல நான் கேள்விப்பட்டதே கிடையாது. malar மருத்துவன்றதை நான் கேள்விப்பட்டதே கூட கிடையாது. ஆனால் எனக்கு இந்த கேள்விகள் மட்டும் நான் பிரபஞ்சத்தை நோக்கி கேட்டுகிட்டே இருக்கும்போது இந்த கிளாஸ் நடக்கிறதுக்கும் ஒரு 3 or 4 days முன்னாடின்னு நினைக்கிறேன், நான் அதிகாலை வேளையில் பிரபஞ்சத்தை நோக்கி கேட்டுட்டு இருக்கேன். ஸோ துன்பம் வருது, ஓகே, அது தீவினையினால வருது, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அதுக்கு என்ன சொல்யூஷன்? அது வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? ஸோ இது மாதிரி என்ன ஒரு இந்த மனதில் தானே பிரச்சனைகள்லாம் உருவாகுது, அதுதானே உடல் பிரச்சனையாக மாறுது. இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன ரெமெடின்ட்டு பல நாளாக பல வருடங்களாகவே சொல்லலாம் என்னுடைய கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கு நான் சடனாக யூடியூப் எடுத்து பார்க்கும்போது malar maruthuvam கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொன்னாங்க. இப்போ பிரபஞ்சமே எனக்கு இவங்க மூலமாக பேசுகிறதா நினச்சி அன்னைக்கு earlymorning நான் இதை புக் பண்ணிட்டேன். அந்த கிளாஸை புக் பண்ணும்போது தான் எனக்கு பிரபஞ்சம் எனக்கு அறிமுகப்படுத்தினது தான் அந்த malar maruthuvam. மற்ற எந்த மனிதர்களாலையும் இப்படி ஒரு மருத்துவம் இருக்குன்றது எனக்கு தெரியாது.
பிரபஞ்சம் எனக்கு உணர்த்தினது, நீ கேட்ட கேள்விக்கு ஆன்சர் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மேடமும் வந்து ரொம்ப தெளிவாக கிளியராக நான் நடுநடுவில் எத்தனை கிராஸ் கொஸ்டின் கேட்டாலும் எல்லாத்துக்கும் பொறுமையாக ஆன்சர் பண்ணாங்க. ரொம்ப பொறுமையாகவே சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க வந்து பரிபூர்ண ஆரோக்கியத்தோடும் நீள் ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் உயர் புகழோடும் எல்லா நன்மைகளை பெற்றும் வாழ்வாங்கு வாழணும். அவங்க மூலமாக நிறைய ஆன்மாக்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கணும். வாழ்க வளமுடன். ஆக்சுவலாக இந்த கிளாஸ் முடிஞ்சோடனே நான் வந்து என்னுடைய நண்பர்கள்ட்ட இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் மலர் மருத்துவம்னு இருக்குது, நீ இதுவரை கேள்விப்பட்டது இல்லை. ஆமாம், நான் ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில் பார்த்துட்டு நான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நிறைய இடத்துல சார்ஜஸ் சொன்னாங்க. இந்த இடத்துல இவ்வளோ, அந்த இடத்துல அவ்வளோ அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா ஹெவி சார்ஜஸ். அதுக்கு முன்னாடி மேடம் வாங்கின அமௌண்ட்டு வந்து வெரி வெரி லெஸ் அமௌண்ட்டு, 10ல் ஒரு பகுதி தான் அவங்க நான் ஆக்சுவலாக நான் எங்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து இது ஒரு சர்வீஸ் மைண்டோட பண்ணியிருக்காங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நுழையணும், இந்த முடிவு பண்ணது வந்து ஆக்சுவலாக நானும் சர்வீஸ் மைண்டடில் தான் வந்திருக்கேன். ஸோ இதை வந்து என்னுடைய இந்த வாழ்நாளில் என்னால் முடிஞ்ச சர்வீஸ் வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஆக்சுவலாக நார்மலாகவே சிவன் கோயில் கட்டுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய உழவார பணியில் குரூப்பில் பணியாற்ற முற்றோதல் இப்படி நிறைய இதுல எல்லாம் எனக்கு இறைவன் வந்து நிறைய தொண்டாற்றக்கூடிய வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் இந்த மலர் மருத்துவம் மூலமாக அவங்க எனக்கு நிறைய பேர், எனக்கு நிறைய சிவனடியார்களை தெரியும். இப்போ இந்த மலர் மருத்துவ மூலமாக நான் அவங்களுக்கு உடைய பிரச்சனைக்கு சொல்யூஷனுக்கான இந்த மருந்தை கொடுக்கும்போது அவங்க இன்னும் உற்சாகமாக ஆன்மீகத்தில் வளருவாங்க. இன்னும் அவங்களுக்குள்ள ஆன்மீக உணர்வுகள் இன்னும் அதிகமாகும். இன்னும் அந்த பாதையில் அவங்க வெற்றிகரமாக போவாங்க. அதுக்கு போகிறதுக்கு இந்த மலர் மருத்துவம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த பணியை நான் ஆரம்பிக்க போகிறேன். எல்லா உழவார பணி குரூப்புகளுக்கும், எல்லா சிவனடியார் குரூப்புகளுக்கும், எல்லா முற்றோதல் குரூப்புகளுக்கும், எல்லா குரூப்லையும் நான் அட்டன் பண்ணுவேன். எல்லா நிறைய சிவனடியார்கள் எனக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த மலர் மருத்துவத்தை ஃப்ரீயாக கொடுக்கணும்னு விரும்புகிறேன். அதற்கான சுச்சுவேஷன், ஸோ அதுக்கான மணி தேவை எல்லாமே எனக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். எனக்கு பிரபஞ்சத்து மேலே அபார நம்பிக்கை. நான் வணங்குற இஷ்ட தெய்வமாகிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மேலும் முருகப்பெருமான் மேலே ரொம்ப எனக்கு நம்பிக்கை. இப்போ மலர் நினைக்கும் போது என் மனசுல அவ்வளோ சந்தோஷம் வருது. இத்தனை நாள் எனக்கு மலர் ஏன் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து தெய்வங்களுக்கு மலர்களை வச்சு பூஜிக்க சொன்னாங்க? ஏன் நம்ம ஒரு வீட்டுக்கு போகும்போது வாங்குற ஸ்வீட்டோட கூட மலரும் வாங்கிட்டு போவோம்? இது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பழக்கம். ஏன் அப்படி மலர சொன்னாங்க? ஒருத்தவங்களை பார்க்கும்போது ஏன் பூ கொடுக்க சொன்னாங்க அப்படின்றதுடைய அந்த உண்மை என்னன்றதை எனக்கு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். மலருக்கு இருக்கிற அந்த மகத்துவம் வந்து இப்ப இப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது.
ஏன் வந்து மலரோட தன்மை என்ன, மலரை பார்க்கும்போது ஏன் நமக்குள்ள சந்தோஷம் வருது, மலரை வந்து எதுக்கு தெய்வத்துக்கு நம்ம கொடுக்குறோம், மலரை வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது ஏன் பூ வாங்கிட்டு போய் கொடுக்குறோம், ஏன் இதெல்லாம் வந்து எனக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மலரோட ரொம்ப ஒன்றி இருக்கேன். மலரும் தெய்வமும் இறைசக்தி இறையாற்றலும் எல்லாம் ஒன்று அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஹாப்பி. மேடத்துக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகளே இல்லை. அவங்க ரொம்ப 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 நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
மலர்கள் எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்குன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மலர்களை நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நம்மளோட மலர் மருத்துவம் கிளாஸ் ஆரம்பிக்குது. முன்பதிவு செஞ்சு குறைந்த கட்டணம் செலுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி.